அடியாத்தி அடியாத்தி அடியாத்தி, என்ன காதலிக்க மறுக்கிறியே கௌதமி. உன் கண்ணை பார்த்ததும் நான் கலங்கி நின்றடி, உன் காலை பார்த்ததும் நான் ஒதுங்கி நின்றடி. அடியாத்தி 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 அடியாத்தி. போதும், ஓகே. அப்படி அண்ணன் காமிக்க பார்க்கலாம். அண்ணன் அண்ணன் அந்த பிள்ளை.
அம்மா
ஏய், மைக் இருக்குன்னு வேலை காட்டாத.
கரெக்டா இதுலயே வரணும், இந்த இடத்துல.
ஏண்டா டூப்ளிகேட் வைக்கிறல்ல, சொந்த ஜாமான் எதுவுமே இல்லையா?
ஆமா, சொந்த சாமான் இருக்கு. இரு, துண்ணீர் போட்டுரு. வா வாமா, துண்ணீர் வேணுமானாமா?
எனக்கு ஏற்கனவே துண்ணூறு போட்டாச்சா?
போட்டாச்சா? அப்ப சொல்ல வேண்டியதானே, அப்புறம் விசுக்குன்னு வர.
ஏய், நான் வந்துட்டு நான் பயந்துகிட்டேன்னு சொன்னனா?
இல்ல இல்ல இல்லன்னு சொல்றேன்.
யாரு சொன்னா? மைக்கில படாதடா, அங்க நின்னு பாடுற உங்க வாயால.
உங்க அம்மால, உங்க ஆத்தால, உங்க பாட்டிய, உன் தங்கச்சியும்
எங்க அம்மா நல்லா இருக்காங்க. ஒக்கால ஓலி ஒண்ணு இழுத்தா ஒண்ணு இழுத்தா ஏழு இழுத்தா அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணி விடுது.
நீ சுவிட்ச் ஆஃப் பண்ணா உன் ஆரண ஆஃப் பண்ணி போடுவோம்.
ஏய், போய் புதன்கிழமை உன்னால விரதமே முடிக்க முடியாத அளவுக்கு பண்ணி போடுவ, தெரிஞ்சுக்க.
ஏன் கேக்குறீங்க? சும்மா படுக்க முடியல.
உனக்கு சூனியம் வச்சு விட்டுருவேன்டா.
துணியை வை, துணியை வை. அண்ணா நடந்த பிள்ளை அவசரமா கைய வீசி அண்ணா நடந்த பிள்ளை.
கொஞ்சமா தெரியாதுடா.
ஏமா ஏய் இரு, நாங்க வந்து எரும வாத்தவன், நீங்க வந்து
டேய், என்னடா? இல்ல என்னடா கல் வச்சுக்கிட்டே?
பாறையில மிதிக்கிறாளா?
டேய்,
வாழ.
கல்ல வெளியே போடுறேன்.
ஏ கல்லு இல்லடி, கூழுதாடி.
இந்த கூட்டத்துல யார வேணாலும் கூப்பிடு, ஆனா இவனை மட்டும் கூப்பிடாத.
சரி,
ஏன் இந்த மாதிரி என்ன மாதிரி இருக்குன்னு நினைச்சு கூப்பிடு, அவன்கிட்ட ஒண்ணு இல்ல.
அவன் பைக்ல அப்படி ஓட்டினான். என் ரத்தம் கொதிக்குது, என் நெஞ்சு கொதிக்குது, என் குஞ்சு கொதிக்குது.
எதுக்கு?
யார வேணாலும் சொன்னாலும் சொல்லு, எங்க ஆரன் போறவரை மட்டும் சொல்லாத.
ஏய்
அவரு மெட்ராஸ்ல 10,000 ரூபாய் வாங்குறாராம், காய்கறி சந்தை வச்சிருக்காராம்.
எதுக்கு? அதனாலதான் சொல்றேன் ஒண்ணு இல்லன்ற.
ஏய், பூரா முள்ளங்கி கேரட்டை விட்டுருவாரு அப்புறம்.
ஏய், அவரு அலைஞ்சு அலைஞ்சு ரொம்ப ஓட்டியும் போயிட்டாரு. வண்டி ஓட்டி ஓட்டி ரொம்ப தேஞ்சும் போயிட்டாரு.
அப்படியாமா? சரி சரி, வாங்க.
ஏங்க நடக்கணுமா?
இன்னொரு நட வாமா, லபக்கு லபக்குன்னு வாங்க. நேரம் எத்தனை மணிண்ணே?
3
ஒன்னே உக்காலா? மூணு மூணாமா?
2.15.
அண்ணன் அந்த பிள்ளை அவசரமா கையா வீசி அண்ணன் முண்டை முண்டிக்கு முண்டை நொண்டிக்கு முண்டை, நொண்டிக்கு நொண்டிக்கு.
என் அடிக்கிறாரே, நொண்டி கூட போக முடியலடா. ஏன் அப்படி ஓடுற?
அண்ணா அண்ணா நடந்த புள்ள அவசரமா கைய வீசி கொக்கு டக்கா தலக்கு டப்பா டாப்பு டப்பா டப்பாலே.
வாமா டக்குனு தலக்கு தலக்குன்னு வா.
வந்துதான்டா இருக்கேன். சலக்கு சலக்குன்னு வரட்டா?
பைய பொறுமையா வா. அண்ணன் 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 அந்த பிள்ளை அவசரமா கையா வீசி.
கரு பிடிச்சவனை எப்படியெல்லாம் ஒழு விட்டினா எப்படி வருது?
வா நீ வா.
நீ ஒழு விடாத நிறுத்து.
நான் ஒழுகுல அண்ணன் எனக்கு வர வாமா. அது ஒழுகாது வா. அண்ணன் நடந்து நல்லா ஒட்டு. கீழே ஒட்டுறமா, கொஞ்சம் ஏத்தி ஒட்டு.
ஏ அதுக்குதான் இன்னும் கொஞ்சம் என் சைஸுக்கு இருக்கணும்டா நீ.
ஓ நடையும் புட்டுக்கல போ. பனை மரத்துல நீ மட்டும் பாதியில இருக்கிற, என்னைய மட்டும் சொல்ற. போ, நீ பல்ல கங்க போ. ஏமா யாரும் அந்த பிள்ளை?
அவதான் என் தங்கச்சி.
இப்பதான் உன் தங்கச்சியா?
ஆமா.
அடாடாடா,
ஆ?
கை தொடக்குதா?
உன் வாயை தொடக்கலான்னு பார்த்தேன்.
அண்ணா இந்த பிள்ளைக்கு எப்படி போட்டு தெரியுமா?
எப்படி?
இந்த பிள்ளைய பாக்கல அப்படியே வேற மாதிரி வருதுமா.
என்ன வருது? வடி வடி வருதா?
உன்னைத்தான் நினைக்க இல்ல, ராத்திரி தூக்கம் இல்ல, கண்ணு ரெண்டு கலங்குதாட்டி உறவுக்கு கை கொடுட்டி. உன்னைத்தான் நினைக்க இல்ல, ராத்திரி தூக்கம் இல்ல, கண்ணு ரெண்டு கலங்குதாட்டி உறவுக்கு கை கொடுட்டி. சின்ன சரி ராத்திரியில் சில மணி நேரம், சின்ன சரி ராத்திரியில் சில மணி நேரம் தூங்கும் போதே கனவுல வந்தாயம்மா, தூங்கும் போதே கனவுல வந்தாயம்மா. உன்னைத்தான் நினைக்க இல்ல, உன்னைத்தான் நினைக்க இல்ல, ராத்திரி தூக்கம் இல்ல. இத காமிச்சா எப்படி தூக்கம் வரும்? இதுலயே காமிங்க. ஏமா அப்படி உங்க நடை காமி உக்கலாம்.
வாங்க வாங்க வாங்க, வந்து நில்லுங்க, வந்து நில்லுங்க.
அண்ணே இந்த நடைய பாத்திருக்கானே, இவ்வளவு பெருசா இருக்குண்ணே.
என்னதுடா? என்னது?
இல்ல அகலம் அகலம் கைகால ஆட்டம்
அகலம் அந்த பாரு.
நல்லா காட்டணும். பைக் எல்லாம் போகுதா என்னன்னு தெரியல.
ஏ பைக்கு தானா?
பட் அந்த மைக் செட் போகும்னு நினைக்கிறேன். அது என்ன வசந்தியா?
மைக் செட்டு தானா?
அந்த ஸ்பீக்கரை உள்ள விட்டு பாருங்க, போகல.
ஏ நீ சீக்கிரம் தான் விட போறியா? அவ்வளவுதானா?
இது என்ன எல்லாத்தையும் விட சொல்லுவாருக்கு. அண்ணா
உடனே அந்த பிள்ளை போலீஸ் ட்ரைனிங் கூப்பிடுறாங்க. அகட்டி ஏட்டி கொடுக்குற.
மணிகண்டா, பூரா பாவாடை எல்லாமே அங்க அங்க ஒட்டிக்கிட்டு இருக்கு.
ஓ ஒட்டிக்கிட்டு இருக்கு.
அத பூரா பிச்சு பிச்சு விடணும்ல.
ஓ பிச்சு பிச்சு எடுத்து விடுறீங்க.
ஆமா.
சரி இப்போ ஒருக்கா வாங்க. ஒருக்கா வருவா, ரெண்டுக்கா வருவியா?
வருங்கா.
ஒரு ஒக்கா.
ஏய்
ஒரு காட்டி வாடி.
ஆமா.
அண்ணன் அண்ணன் பிள்ளை அவசரமா கையா வீசி. அண்ணன் அண்ணன் பிள்ளை அவசரமா.
எரிஞ்சு விட்டியா? ஏம்மா கரெக்டா பொசிஷன் வர்ற, எப்படி கேட்ச் லபக்குன்னு வாய வச்சேன்.
ஏண்டா அறிவு கட்டவனே, நான் தான் ஒரு நோக்கத்துல வர்றேன்னா நீ பேசாம கவக்குன்னு கவுரியடா.
ஓய், நீ ஓ நோக்கத்துல வந்து நான் வந்து ஏன் நோக்கத்துல
பல்லு கில்லு பட்டு புண்ணாச்சுன்னு என்னடா பண்றது?
பல்ல நல்லா விளக்கிடுவேன், பேஸ்ட் போட்டு.
பாய்சன் பாய்சன்
பாய்சன் போட்டா செத்துல ஒரு ரெண்டு. ஒன்ஸ் முறை அப்படியே ஆன்னு பாக்குறாரு. ஒன்ஸ் முறையிலே போட்டுருங்க, அப்படியே போயிடும்.
மோரெல்லாம் வேணாண்டா.
அப்படியே பாப்பா பொம்பளை பிள்ளை, உங்க ஊர் என்ன அட்டை சின்ன ஆயிட்டாங்களே, பட்டா புறமுக்கா தொங்கிருச்சா தொங்கலையா?
எங்க சரி நான் தான் இதை கேட்டுட்டேன்.
உங்க ஊர் பேர் சொல்லுங்க பாக்கலாம். ஆமா,
நீங்க மாமனா மச்சானா அண்ணனா தம்பியா அடப்பா உடப்பா அத்திரம் எங்க மூணு பேரும் முத்திரமான எதுக்கு கேக்குற, எனக்கு கேக்குற?
என்ன ஒரு நாட்டைக்கு ஒரு நாளைக்கு போடுறதுக்கிட்டேன் ஆட்டத்துக்கு தாம்மா.
என்னத்த போட போறீங்க? அடங்கப்பா,
அடுத்த வாரம் அண்ணே, அடுத்த வாரம் 9ஆம் தேதி ஒரு வேலை இருக்கு.
9ஆம் தேதி
அட்வான்ஸ் 5001 ரூபாய் கொடுத்துட்டு போயிட்டாங்க.
யார் நீ வாங்கி வச்சிருக்க?
ஆமா. அப்ப உங்க ஊர் என்ன சொன்னீங்க?
எங்க ஊரு அது யார் ஊர் வேணும்?
ஃபர்ஸ்ட் உங்க அக்கா ஊரை சொல்ல சொல்லுவாங்களாம்.
அக்கா ஊரு.
வாய் அப்படி போகுது,
நல்ல வயதுனடா.
நல்லா இருக்கு.
மச்சான் மச்சான் ஆசை மச்சான், எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாழுது. ஏ மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சொல்ல உண்மையிலதான் பாச வச்சேனே. நான் பட்டு வச்ச புகடிக்க உறவுக்காகத்தான், கண் விழித்து காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் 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 வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாழுது. மாமா எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாழுது. மச்சான் மச்சான் ஆசை மச்சான், நெடுநேர காத்திருந்தேன் உனக்காகத்தான், நான் தூங்கி ஆனதையா பல காலந்தான். மாமனே அத்தமனே மரசேலத்தான், நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறவா. என் உடல உசுரமா ஒட்டி கொண்ட மாமனே, என்ன தட்டி அழைச்சா சொன்ன எனக்கு காவலே. உன்னை உள்ளத்துல எனக்கு மஞ்சள் உள்ளத்தில் நித்தமா வாடுறேன். எப்பத்தான் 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 வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாழுது. மாமா எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசிறு வாழுது. மச்சான் மச்சான் மச்சான். ஆமா, நூறாண்டு காலம் நம்ம போல் வாழணும், என்ன சராசா இங்க இணையாளணும், வல்லவன வாசகைய போல் வாழணும், நம்மோட ஆசையெல்லாம் நிறைவேறணும். உன்னை கட்டிக்கிறேன் ஐயா எனக்கு புருஷனா, நீ இருக்க இடமெல்லாம் எனக்கு அரசனா. ஒரு சித்திர மாதத்துல முத்தது கொடுத்து முத்திர பதிக்கத்தான். எப்பத்தான் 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 வருவீங்க உள்ள எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. மாமா எப்பத்தான் வருவீங்க உள்ள எங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சா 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 ஆசை மச்சானே, இந்த அழகு செல்ல உன் மேலதான் பாசம் வச்சேனே. நான் பொட்டு வச்ச பூ முடிக்க உறவுக்காகத்தான், கண் விழிச்சு காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் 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 வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. மாமா எப்பத்தான் வருவீங்க உள்ள ஏங்குது, அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
யாரு?